ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த காங்கிரஸ் அவர்களும் காங்கிரஸ் தலைவர்களும் இப்படி பேசி நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வந்து மோடிஜி அவர்கள் இன்னும் ஏன் அரசியல் இருக்காரு அப்படி.
ம்.
ஏ உங்களுக்கு முடிஞ்சா துப்பு இருந்தா ஜெயிச்சு காமிங்க. சவுசங்கர் அவரோட வீட்டில் போய் அவங்க வீட்டில் போய் இந்த கழிவு தண்ணியெல்லாம் ஊற்றி அசிங்கப்படுத்தின அந்த நாலு பேர், அந்த ஆறு பேர் சொல்றாங்களே, அந்த ஆறு பேர் மூலம் சிசிடிவில யாரும் இல்லவே இல்லை.
ம்.
சிசிடிவி இல்லாத ஆறு பேர் தான் போய் அரசியல் இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஸ்டேஷன் பில்ல வந்துட்டாங்களே. எலெக்ஷன் வந்து நான் காசு கொடுக்க போறேன், அந்த வாங்கிட்டு தானே ஓட்டு போட போறேன், திரும்ப தானே பண்றாங்க. அந்த காசை மூஞ்சில எட்டி ஒரு வாட்டி தூக்கி போய் எறிங்க. அப்போ மக்களுக்கு வந்து ஐயோ அப்போ வழியில் நம்ம ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு அப்பயா தோண ஆரம்பிக்கும்.
ம்.
அது வரைக்கும் எல்லா எங்கெல்லாம் அடிக்க முடியுமோ எல்லாத்தையும் கொள்ளை அடிக்க தான் செய்வாங்க. நமக்கு அடித்த கொள்ளை காசை கரெக்டாக உட்காந்து பதுக்கி வச்சுட்டோம், நம்மளை தாண்டி எங்கே கண்டுபிடிக்க போறோன்ற தைரியத்தில் பேசுறீங்க. அதனால நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இருநூறு சதவீதம் நான் சொல்றேன், ஊழல் செய்த ஒவ்வொரு திமுக தலைவர்களும் கண்டிப்பாக உறுதியாக களி தின்வார்கள். இந்தி திணிப்புன்ற இந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் ஆர்ப்பாட்டமாக வந்து திமுக உருவானதுக்கு முக்கியமான காரணம் காங்கிரஸ் வச்சு தானே. அப்போ இந்தி திணிப்பை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞர் அணி தலைவர் ரமேஷ் சிவா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சிஸ்டர்.
பாஜகவினுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டம் இது வந்து இந்திய பொது கல்வி முறைக்கான படுகொலை அப்படின்னு சோனியா காந்தி அவர்கள் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாம இது வந்து தனியார் மயமாக்குதல், மதவாத சக்தியை தூண்டுதல், மக்களின் மக்கள்கிட்ட வந்து பிரிவினவாதத்தை தூண்டுதல், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பாஜக வந்து செஞ்சுட்டு இருக்கிறதாக வந்து கடுமையான விமர்சனம் கொடுத்திருக்காங்க.
ம் ம் சரி, நானே கேட்குறேன், இந்த பத்து வருஷத்துல மதவாதத்தை தூண்டுற மாதிரி கலவரத்தை உண்டாக்குற மாதிரி எந்த இடத்துல பாஜக துணை போயிருக்கு? இன்னொன்று, காங்கிரஸ் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளோ கலவரம் நடந்துச்சு, எவ்வளோ பெரிய கலவரங்கள் நடந்துச்சு, எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க. அந்த மாதிரி பாஜகவோட பத்தாண்டு அரசியலில், இந்த பத்தாண்டு ஆட்சியில் அந்த மாதிரி நடந்த கலவரங்கள் எங்கே நடந்திருக்கு? இல்லை இந்துக்கள் வந்து முஸ்லீமை வெட்டிட்டாங்க, கிறிஸ்தவர்களை வெட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு கலவரத்தை நீங்கள் சொல்லுங்க. கலவரத்துக்கான ஆதாரங்களே இல்லாம ஒரு கலவரம் நடந்த news வந்திருக்குமா? இந்த மாதிரி ஹிந்து மக்கள்லாம் சேர்ந்து இஸ்லாமியர்களை வெட்டிட்டாங்க, கிறிஸ்தவர்களை வெட்டிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அரசாங்கம் துணை போனாங்கன்னு ஒரே ஒரு news ஏதாவது ஒரு மாநிலத்துல, நாங்க ஆள்ற மாநிலத்துல, நீங்க ஆள்ற மாநிலத்துல, ஏதாவது ஒரு மாநிலத்துல நடந்த மாதிரி நீங்க ஆதாரங்கள் காமிங்க. அப்ப ஆதாரங்களே இல்லாம ஏன் இப்படிலாம் பேசுறாங்கன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு முக்கியமாக இந்த கட்சியில் இந்த இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை மக்கள் மதிக்கிறது இல்லை. இதுதான் உண்மை. இப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ தேர்தல் முடிஞ்சிருக்கு, எவ்வளோ மாநிலங்கள் தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஹரியானா முடிஞ்சிருக்கு, டெல்லி முடிஞ்சிருக்கு, மகாராஷ்டிரா முடிஞ்சிருக்கு, எக்கச்சக்க தேர்தல்கள் முடிஞ்சிருக்கு. இந்த நடந்த தேர்தல்களில் எவ்வளோ மாநிலத்தில் காங்கிரஸ் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு?
ஒரு மிகப்பெரிய தோல்விதான்.
மிகப்பெரிய தோல்வி, எந்த இடத்துலையும் ஜெயிக்கல காங்கிரஸ். டெல்லியில் இப்போ நடந்த தேர்தலில் எவ்வளோ சீட்டு வாங்கினானுங்க? ஒன்று கூட வாங்கலை. அப்போ அந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு கட்சி வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு முன்னாடி டெல்லியில் அவங்க வந்து ஆட்சியாளராக இருந்தாங்க, ஷீலா தீட்சித் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கட்சி டெல்லி பவர் சென்டரா இருக்கிற ஒரு மாநிலத்தில் ரெண்டு சீட்டை வாங்குறதுக்கு கூட துப்பு இல்லாத ஒரு கட்சியா இருக்கும்போது அந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் ஏதாவது ஒன்று பேசினாலும் they'll be relevant. ஏன்னா நீங்க மறந்துடுவீங்க. காங்கிரஸ் ஒரு கட்சின்றது எல்லாம் மறந்துடுவோம். இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஒரு கட்சியில யாரும் மதிக்கிறது இல்லை. திமுக கூட்டணியில் இருக்கிறனால சரி காங்கிரஸ் ஒரு கட்சியை நம்ம மதிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? செல்வ பிறந்தை அண்ணன் மாதிரி ரெண்டு மூணு ஊழல் செய்யும் போது ஓ இந்த கட்சியோட தலைவர் தான் ஊழல் செய்யறான்னு பேசும்போது காங்கிரஸ் பத்தி நம்ம பேசுறோம். அதை தாண்டி அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சம்மந்தம் சம்மந்தம் பேசுவோம். இன்னொன்று மும்மொழி கொள்கை முடிச்சு கிட்டத்தட்ட அந்த சீசன் முடிஞ்சு அடுத்த சீசன் வந்துட்டாங்களே திமுக, இப்பதான் எந்திரிச்சாங்களா?
ஆனா இவ்வளவு இவ்வளவு நாள் பேசாம இன்னைக்கு தானே அவங்களுடைய கருத்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன் அதுதான் சொல்றேன். காரணம் என்னன்னா
இல்ல, இந்தி திணிப்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஆட்சி காலங்கள்ல திமுகவும் அவங்களும் இருக்கும்போதுதான் இந்த ஒரு விஷயம் நடந்தது, போராட்டம் நடந்தது.
கரெக்டு, யா யாருக்காக முதல்ல திமுக வந்து இந்த ஹிந்தி திணிப்பு போராட்டத்தை முதல்ல கையில் எடுத்தாங்க? அப்ப யார் ஆட்சியில் இருந்தாங்க? எந்த கட்சியோட தலைவர் எதிர்த்து அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க? இப்ப இவங்களே பேசுறாங்கன்னா எவ்வளவு பெரிய கொடுமைன்னு நினைச்சு பாருங்க. அதனால இவங்களை காங்கிரஸோட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ராகுல் காந்தியாக இருக்கட்டும், சோனியா காந்தி அவர்களாக இருக்கட்டும், சோனியா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று நான் சொல்ல முடியும், உண்மை உண்மையில ஆளும் திறன் கொடுத்த ஒரு தலைவர் அவங்க அந்த காலத்துல. அவங்க தாண்டி இருக்கிற ரெண்டு இப்போ நம்மளுக்கு தெரியும், அவங்க பையன் ராகுல் காந்தியா இருக்கட்டும், அவங்களோட பெண்ணான இருந்த பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து they are zero percent. அதான் வந்து அவங்க அம்மாவோட அம்மாவை விடுங்க, அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிறதுலையே ஜீரோ டேலண்ட் இருக்கிற ரெண்டு தலைவர்கள் அவங்க ரெண்டு பேர் தான். அப்படி இருக்கும்போது இந்த கட்சியோட ரெலவென்ஸ் கம்மியாயிட்டே வருது. அப்போ ஏதோ ஒன்று பேசியே ஆகணும். ஆஃப் சீசன் இப்போ யோசிச்சு பாருங்க, மும்மொழி கொள்கை இப்போ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொன்று, இந்த ஹிந்தி திணிப்புன்றது பாஜக வச்சு திமுக வளர்ந்துச்சா, இல்லைன்னா ஹிந்தி திணிப்புன்றது காங்கிரஸ் வச்சு திமுக வளர்ந்துச்சா? யார் மொழி இருத்தாங்க? ஹிந்தி திணிப்புன்ற இந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் ஆர்ப்பாட்டமாக வந்து திமுக உருவானதுக்கு முக்கியமான காரணம் காங்கிரஸ் வச்சு தானே. அப்போ ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? பேச வேண்டிய அவசியம் ஏன் இருக்குன்னா ஏதாவது ஒன்று பேசி ஆகணும். இல்லாமல் ரெலவென்ஸே இல்லை. இப்போ ஹிந்தி திணிப்பை பற்றி பேசுனாதான், இப்போ ஹிந்தி திணிப்பை பற்றி பேசும்போது வேற எந்த மாநிலத்திலேயே எடுபடுமா?
ம். இப்ப திமுக போல வந்து அவங்களும் விளம்பரத்துக்காக ஏதாவது பேசுறாங்க.
ஆமா, கண்டிப்பாக, வேற ஒன்றும் கிடையாது. நான் திருப்பி கேட்குறேன், இந்த ஹிந்தி திணிப்பை பற்றி வேற எந்த மாநிலத்திலேயாவது ஏதாவது போராட்டம் செய்கிறாங்களா, ஏதாவது பேசுகிறாங்களா?
ம். ம்.
அங்கெல்லாம் வந்து அவங்களோட சொந்த மொழியை தான் நான் பார்க்குறேன். சவுத் இந்தியன் மாநிலங்கள் எடுத்துக்கோங்க, ஹைதராபாத் எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து இதை எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து கேரளா எடுத்துக்கோங்க, வேறு இல்லை கர்நாடகா எடுத்துக்கோங்க. ஹிந்தி திணிப்பை பற்றி அவங்க எந்த இடத்துலையும் பேசவே இல்லை. ஏன் இவங்க மட்டும் பேசுகிறாங்க? அப்போ பேசுகிற எந்த மாநிலத்தை பற்றி பேசுகிறாங்க? தமிழ்நாடு பற்றி தான் பேசுகிறாங்க.
ஆமா.
அப்போ தமிழ்நாடு பற்றி பேச வேண்டிய அவசியம் ஏன் வருதுன்னா, தமிழ்நாட்டில் அவங்க கட்சி இல்லவே இல்லை.
அந்த கட்சியோட தலைவரை பற்றி யாரும் தெரிஞ்சு, செல்வ பெருந்தகை அண்ணன் தான் தலைவர்ன்றது எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஏன்னா நல்லா ஞாபகம் இருக்கு, ராகுல் காந்தி அவர்கள் வந்து எம்பி பதவியிலேருந்து நீக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த கட்சியோட தலைவர் வந்து ஒரு நாலு பேரோட வந்து அவர் ட்ரெயினில் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. செய்கிற பயணம் செஞ்ச அதே ட்ரெயினில் இறங்கி ட்ரெயின் ஸ்டேஷன் முன்னாடி அந்த இடத்துல ட்ரெயின் முன்னாடி போய் நின்று ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. நாலு பேர் போய் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. உங்கள் சொந்த கட்சியோட முக்கியமான தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் அவருக்கு எம்பி விட்டு நீக்கினதுக்கே மொத்தம் நாலு பேர் போராட்டம் செஞ்ச கட்சி தான் காங்கிரஸ். ஏன்னா அவங்களோட வலிமைன்றது அவ்வளோதான். ஸோ அப்போ இந்த மாதிரி ரெலவெண்ட்டாக இருக்கிறதுக்காக சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை நம்ம சீரியஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏழை எளிய எளியவர்களுடைய வேர்வையையும் அவர்களுடைய வந்து உணர்வுகளையும் அவங்களுடைய வந்து உணர்ச்சிகளை வந்து புடுங்கி எடுத்துக்கிட்டு இருக்கு மத்திய அரசு.
ம் ம்
அதுல வந்து ஏழைகளுடைய வந்து வியர்வை, அவங்களுடைய வந்து உழைப்பை வந்து நீங்க வாங்கிட்டு பணம் கொடுக்க முடியலையா, பணம் இல்லையா, இல்லை கொடுப்பதற்கு மனம் இல்லையா அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, என்ன ஏழை மணி எளிய மக்களோட காசு நாங்கள் எங்கே எடுத்தோம்? யார் காசு வாங்கிட்டு இருக்காங்க? நான் திருப்பி கேட்குறேன், யார் காசு வாங்குறாங்கன்றது ஒரே ஒரு ஆதாரத்தோட முடிக்கலாம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ லட்ச கோடி கடனில் இருந்தோம்?
நாலரை லட்சம் கோடி
நாலரை லட்சம் கோடி கடனில் இருந்தோம். திமுக ஆட்சிக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
நான்கு வருட காலங்களாக
நாலு வருட காலம் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ லட்சம் கோடியில் இதில் கடனில் இருக்கும்?
ம் ஒன்பதரை லட்சம் கோடி கிட்ட வந்துட்டோம்.
ஒம்பது லட்சம் கோடி கிட்ட. அதாவது நாலு கோடி லட்சம்ன்றது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்ச நேரத்துலேருந்து ஒவ்வொரு அரசாங்கம் மாற்றி மாற்றி வந்து எழுபது வருஷம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நம்ம வாங்கின கடன் வந்து நாலரை லட்சம் கோடி. வந்த நாலே வருஷத்தில் வாங்கின கோடி கணக்கான கடன் எவ்வளோனா அஞ்சு கோடி ரூபா, கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் கோடி ரூபா தாண்டி போயிட்டுருக்கோம். அப்போது ஏழை எளிய மக்களோட வேர்வையை உறிஞ்சு, ரத்தமாக உறிஞ்சு அவங்க ஒவ்வொருத்தங்க தலைக்கு மேலே ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கடன் வச்சது யாரு? இந்த ஒரு கேள்வியில் பதில் தெரிஞ்சிருச்சா?
இப்போ நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி வந்து நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து மத்திய அரசு ஒதுக்கவே இல்லை. ஆனா வந்து ஏழை மக்களுடைய வேர்வையை வந்து இவங்க உறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து குற்றம் சாட்டுறாரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு, நாங்க வந்து சிபிஐக்கு வந்து விசாரணைக்கு நீங்க வந்து தயாரா இருக்கீங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ இதுலயும் நேரடியாக முதல்வர் வந்து தலையிட்டிருப்பதாக வந்து அவர் குற்றம் சாட்டுறாரு.
கண்டிப்பாக நான் திருப்பி சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிச்சன் கேபினெட் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஊழலில் எல்லா ஊழலும் அவர் கை இருக்கும்.
ஆஹ்
அதனால தான் நான் வந்து அடித்து சொல்கிறேன், டாஸ்மாக பொறுத்த வரைக்கும் ஏன் வந்துட்டு இல்லை, எங்கள் கட்சியில் இருக்கிற நிறைய தலைவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் ஏ ஒன்னா இருப்பாருன்னு எந்த அடிப்படையில் சொல்கிறோன்னா, இந்த கிச்சன் கேபினெட்டை தாண்டி இந்த வீட்டோட எல்லையை தாண்டி எந்த ஊழலும் தமிழ்நாட்டில் நடக்கல. எந்த ஊழலும், ஒரு பொட்டிக்கடை ஊழல் நடக்கிற ஊழல் கூட அவர் கையில் இருக்கும்.
ஆனா பாஜகவை பார்த்துதான் த தயாநிதி மாறன் சவால் விடுத்திருக்காரு, நீங்க சிபிஐ இல்ல இடி யாரை வேணாலும் அனுப்புங்க, திமுக சந்திக்க தயார்.
சரி, இதே மாதிரி ஒருத்தர் வந்து வாய் பேசினார், ஞாபகம் இருக்கா யாருன்னு?
இதே மாதிரி இதே லைன்லாம் வச்சு ஒருத்தர் பேசினார், சவால் விட்டார், வந்து தொட்டுப்பார் பட்டுப்பார் அப்படின்னு பண்ணிட்டார், சொன்னதெல்லாம் பேசினார். பட்டி பார்த்து உட்கார வச்சுட்டாங்க. உண்மைதானே? நான் பெரிய கரம்படாத கைகள் அப்படின்லாம் உட்காந்து வாய் வாய் சடால விட்டார். கடைசி என்ன ஆச்சு? நம்மளுக்கு விஷயம் தெரியும். சும்மா இது வாய் பேச்சுக்கு என்ன வேணா பேசலாம். ஈடு அனுப்ப மாட்டாங்க தைரியத்தில் பேசிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா எந்த இதில் பேசியிருக்காங்க? நம்ம தான் தெளிவாக கொள்ளையடிச்சிட்டோமே, நமக்கு அடித்த கொள்ளை காசை கரெக்டாக உட்காந்து பதுக்கி வச்சுட்டோம், நம்மளை தாண்டி எங்கே கண்டுபிடிக்க போறோன்ற தைரியத்தில் பேசுறீங்க. அதனால நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இருநூறு சதவீதம் நான் சொல்றேன், ஊழல் செய்த ஒவ்வொரு திமுக தலைவர்களும் கண்டிப்பாக உறுதியாக களி தின்பார்கள்.
திமுக தான் வந்து ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறதா வந்து மக்கள் மத்தியில வந்து எதிர்கட்சிகள் இருந்து எல்லாருமே குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஆனா கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் அவ செல்வ பெருந்தகை மேலேயும் வந்து பெரு பெரிய குற்றச்சாட்டுக்கு தூய்மை பணியா பணியாளர்களுக்கான கணக்கு வழக்குகள்ல வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
ஆமா ஆமா,
இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இது யோசிச்சு பாருங்க, இது வந்து சாதாரண ஒரு குற்றச்சாட்டு கிடையாது.
ம்.
இதில் என்னெல்லாம் விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபா வந்து ஒரு அலோகேஷன் பண்ணுறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துப்புரவு பணியாளர்களோட வாழ்க்கையை உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லி.
ம்.
இது ஆக்சுவலி நமசி திட்டம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் தனியாக வச்சிருக்காங்க.
ம்.
அது உருப்படியாக போகிற திட்டம். அதில் வந்து எந்த விதமான கலங்கமும் இது வரைக்கும் எங்க இடத்துலையும் ஒரு குற்றச்சாட்டு கூட வைக்க முடியாது. நேரடியாக துப்புரவு பணியாளர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் போய் சேர்த்து கொண்டுட்டு இருக்கும். ஏன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க. இதில் என்ன ஊழல் செய்திருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இவங்களோட கம்பெனி செல்வ பெருந்தகையோட உறவினரோட கம்பெனி, அவர் வந்து பேர் வந்து வீரமணி, ரைட், வீரமணி அவர்கள், வீரமணி அவர்களோட கம்பெனி ஜென் கிரீன் கம்பெனியும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் செல்வ பெருந்தகையனோட எக்ஸ்போர்ட் கம்பெனியோட ஆஃபீஸில் அதே ஆஃபீஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த விஷயத்தில் என்னன்னா, இந்த சானிடேஷன் ஒர்க் ஒர்க்கர்ஸுக்கு லோன் கொடுப்பாங்க. இந்த லோன் எது கொடுக்குறாங்க, நீங்கள் அந்த லோன் பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த வாகனங்கள், சானிடேஷன் ஒர்க்கர்ஸ்க்கான அந்த வாக வாகன வாகனங்கள் இருக்கும், அதை நீங்கள் வாங்கிறதுக்கான விஷயங்கள் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் வழியாக இது செய்கிறாங்க. இப்போ இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கோஆபரேட்டிவ் பேங்க் வழியாக நீங்கள் லோன் கொடுக்கணும். கோஆபரேட்டிவ் பேங்க் பேங்க் வழியாக லோன் கொடுக்கும்போது இப்போதைக்கு கிடைத்து கண்டுபிடிச்ச முறைகேடு என்னன்னா, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு பேர், ஐம்பத்தி நாலுக்கு மேலான பேர்களுக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து கடன் கொடுத்துருக்காங்க. இந்த கடன் எப்படி கொடுப்பாங்கன்னா, this is எப்படி கடன் கொடுத்துருக்காங்கன்னா, எந்த விதமான பின்னாடி இப்போ நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ப்ராப்பர்ட்டி தான் வைக்கணும், கொலாட்ரல் தான் வைக்கணும்.
ஆமா.
கொலாட்ரல் இல்லாமல் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி நாலு பேருக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஐம்பத்தி நாலு பேரில் ஒருத்தர் கூட சானிடேஷன் ஒர்க்கர் கிடையாது.
ம்.
இது துப்புரவு தொழிலாளர்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய ஒரு ஸ்கீமு. ஆனால் செல்வப்பெருந்தகை என்ன, அவர் அவர் ஓனருக்கு இந்த கம்பெனி வழியாக டெண்டர் எடுத்து கொடுக்கறதுக்கு திமுகவோட கை சேர்ந்து கொடுத்து ஐம்பத்தி நாலு பேர் அவங்க கட்சிக்காரங்களுக்கோ அவங்க உறவினர்களுக்கோ அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கொலாட்ரல் லோன் கொடுத்து அதில் ஒரு ரூபா கூட திரும்பி வரல.
ம்.
இப்போ இதுதான் வந்து ஒன் ஆஃப் the இது போலியான ஆவணங்களை வைத்து அவங்க கொடுத்துருக்காருன்றதான் அவங்க மேலே வைக்கிற ஒரு குற்றச்சாட்டில் இது உண்மையும் கூட.
போலியான ஆவணங்களை கொடுத்து. ம்.
ஸோ இது ஆனால் நம்ம பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம வந்து I think நம்ம நாங்கள் நீங்களும் பண்ணுற இன்டர்வியூவில் நம்ம பேசணும். சென்னை கார்பரேஷன் வந்து பாத்ரூமுக்கு வந்து மூணு ரூபா வாங்கின பாத்ரூமுக்கு எழுபத்தெட்டு ரூபா வாங்கி எவ்வளோ காசு அடிச்சிருக்காங்க, நம்ம இதே இன்டர்வியூ நம்ம பேசியிருக்கேன் ரெண்டு இன்டர்வியூக்கு முன்னாடி.
ம். ஆமா. ம்.
ஸோ என்னன்னா, இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கழிவறையிலேருந்து துப்புரவு பணியாளர் வரைக்கும் எவனையும் விடுறதில்லை.
ம்.
எங்கெல்லாம் கை வைக்க முடியுமோ அங்கெல்லாம் கை வைக்க தான் செய்வாங்க.
This is just how they are. இப்போ நானே உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ வந்து வேலை, இப்போ நீங்கள் என்ன எப்படிலாம் ஊழல் நடக்குது, சின்ன சின்ன ஊழல் எப்படி நடக்குது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, கட்டுமானத்துறை எடுத்துக்கோங்க. இப்போ கட்டுமானத்துறையில் எப்படி நடக்கும்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஃப்ளாட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறீங்கன்னா, இப்போ நான் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக சொல்கிறேன், மக்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அந்த இடத்தோட கவுன்சிலர் கிட்ட காசு கொடுக்காம நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது.
ம். சொந்தமா வீடு கட்டணும்னா.
சொந்தமாக வீடு கட்டினா ஃப்ளாட் வேணா கட்டுறா, எந்த பில்டர் வேணா போய் கேளுங்க, எந்த பில்டர் வேணும், ஓப்பன் சேலஞ்ச், எந்த பில்டர் வேணும்.
ம்.
வேளச்சேரியில் ஆனந்தன் ஒருத்தர் இருக்கார் கவுன்சிலர். அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் பில்டிங்கை லேண்ட் வாங்கின அடுத்த செகண்ட் முதல்ல போய் அவருக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துடணும் சார். அவ்வளோதான். எந்த கேள்விகளும் வயலேட் பண்ணி கட்டுற, வயலேட் பண்ணாமல் கட்டுற அதெல்லாம் தேவையே இல்லை. அஞ்சு லட்சம் நம்மள கையில் எடுத்து கொடுத்துரும்.
ம்.
அப்படி இல்லை என்ன பண்ணுவாருன்னா, உங்களோட லேண்டுல போய் எல்லா குப்பையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு ஈச்சர் வண்டியில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து அங்கே டம்ப் பண்ணிட்டு போயிடுவார்.
ஏற்கனவே இது வந்து ஒரு சர்ச்சையான ஒரு விஷயமாக வந்தது இல்லையா?
ஆமாம், இது வந்து ஒரு பழக்க வழக்கமாகவே வச்சிருக்காங்க.
ம்.
ஒன்று காசை கூட இல்லைன்னா குப்பை எடுத்து உங்க சைடில் போட்டுருவேன், நீ கரெக்டாக வந்து ஜல்லி கொட்டுற நேரத்தில் போலீஸ் அனுப்புவேன். இது ஒரு துறையை சார்ந்து நான் சொல்கிறேன், ஒரே ஒரு சின்ன துறையை சார்ந்து நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி எல்லா துறையிலும் நடக்கிற விஷயங்கள்.
ம்.
ஒன்றும் இல்லை, அண்ணன் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அண்ணன் சிவசங்கர் அண்ணன் இருக்கார்.
ம்.
அவர் வந்து பெரம்பலூரில் வந்து மைன் வந்து எடுக்கணும்னு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் முன்னாடி நடந்த ஒரு விஷயம் அது. கலெக்டர் ஆஃபீஸ்லேயே போய் பூந்து அங்கே இருக்கிறவங்கள போட்டு அடிச்சு, பிஜேபிக்காரங்க கேள்வி கேட்க வந்து அவங்கள போட்டு அங்கேயே போட்டு அடிச்சு, எதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, மைனை வந்து எப்படி நீ மட்டும் கான்ட்ராக்ட் எடுக்க முடியும், டெண்டர் ப்ராசஸ் தானே விடணும், டெண்டருக்கு வரவங்களாம் மிரட்டி வெளில அனுப்புறது என்ன நியாயம்னு கேட்டதுக்காக கட்சிக்காரங்களை போட்டு அடிச்சு கலெக்டரேட்லேயே நடந்த சண்டை நடந்ததா.
ம். ஆமா. ம். ஒரு பிரச்சனை நடந்தது. பெரம்பூர்ல நடந்த விஷயம். ம்.
இப்போ வந்து இ கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. இப்போ ஒருத்தர் என்கிட்ட சொன்ன விஷயம் சரிங்களா, எந்த அளவுக்கு உண்மைன்றது அவருக்கு அமைச்சருக்கு தெரியும் கண்டிப்பா. இ டெண்டர் வந்து நீ எடுக்கக்கூடாது, இ டெண்டர் எடுத்தனா நீ தொழில் செய்யாமல் நான் படுத்துப்பேன், இ டெண்டர் எடுக்கிற வேலையே வச்சுக்கூடாதுன்னு சொல்லி இப்போ யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, டெண்டர் மைன் டெண்டர் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரேவி கிராவலோட டெண்டர் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன தேவை, இப்போ வந்து க்ரஷர் யூனிட் தேவை, அந்த மாதிரி சில சில யூனிட்ஸ் வேணும்.
ம்.
யூனிட்ஸ் வச்சு தான் நீங்கள் வந்து அந்த வாங்குற கல்லை வந்து க்ரஷ் பண்ணி அது ஜெல்லியாக மாற்றி நீங்கள் பண்ணுவீங்க. அண்ணன் வந்து சிவசங்கர் அண்ணன் வந்து என்னன்னா க்ரஷர் யூனிட் ஃபஸ்ட்டே போட்டார், மைன் டெண்டர் எடுக்கல, அதுக்கு போட்டார். சரி, என்ன தாண்டி அவன் டெண்டர் எடுக்க முடியும், இ டெண்டர் இருந்தால் கூட என்ன தாண்டி அவன் எடுக்க முடியும் அப்படின்ற தைரியம்.
ம்.
இப்போ இ டெண்டர் யாரெல்லாம் எடுப்ப, இப்போ சில பிளேயர்ஸ் இருப்பாங்க, சில சில பெரிய பண பணக்காரர்கள் இருப்பாங்க, நிறைய மைண்ட்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்களாம் அதை எடுப்பாங்கல்ல, அவங்களே ஃபோன் பண்ணி மிரட்டுறது, இந்த மாதிரி வந்து என்னை தாண்டி நீ எடுத்துருவே நீ அப்படின்னு.
ம்.
அதனால திமுக பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சாதாரண தொண்டன்லேருந்து தலைமை வரைக்கும் எல்லாமே ரவுடிங்களாக தான் இருப்பாங்க.
இப்போ கூட்டணி கட்சிகளும் அப்படிதான் இருப்பாங்களா?
கூட்டணி நான் கூட்டணி கட்சி எப்படி இருப்பாங்கன்றது அவங்களுக்கே தெரியும்.
இப்போ செல்வ பெருந்தகை பண்ணியிருக்கக்கூடிய ஊழல் வந்து இந்த சதுரங்க வேட்டை அ வேட்டைன்னு ஒரு படம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஊழல் மாதிரி இருக்கு.
இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. யோசிச்சு பாருங்க, நான் திருப்பி சொல்றேன், இப்போ இந்த மாதிரி ஊழல்லாம் நீங்க பண்ண முடியுன்ற விஷயம் நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
நம்ம ரெண்டு இன்டர்வியூ நம்ம பேசும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு படிக்கும்போது. அட சென்னை கார்பரேஷன்ல கட்டுற கழிவறைக்கு மெயின்டெனன்ஸு மூணு ரூபா வாங்குற இடத்துல முப்பது ரூபா வாங்கி அறுபத்தெட்டு ரூபா வாங்கி, அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு எவ்வளோ பெரிய ஊழல் நினச்சி பாருங்க. மூணு ரூபா வாங்குற இடத்துல அறுபத்தஞ்சு ரூபா நீங்கள் வாங்குறீங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வருஷம் முன்னாடி மூணு ரூபான்றீங்க, அப்புறம் முப்பது ரூபான்னு ஏதாவது சொல்றீங்க, அப்புறம் அறுபத்தஞ்சு ரூபா நீங்கள் வாங்குறீங்க.
அறுபத்தஞ்சாயிரம்.
வெறும் மெயின்டெனன்ஸுக்கு ஒரு பாத்ரூமுக்கு.
ம். ஆமா. ம்.
அப்புறம் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபா ஏதோ வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எண்பது எண்பது கோடி ரூபா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் அறுநூத்தம்பது டாய்லெட்டுக்கு எண்பது கோடி ரூபா.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு டாய்லெட்டுக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபா கிட்ட ஏதோ ஒரு கணக்குன்னு நினைக்கிறேன், if I'm not wrong.
ம்.
அப்போ எப்படிலாம் ஊழல் செய்கிறாங்க யார் மக்களுக்கு என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கன்னா, உங்களோட வரி பணம்ன்றது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நம்மளோட வரி பணம் தான். நீங்கள் வந்து பிஸ்கெட்டுக்கு வாங்கும் போது நீங்கள் நினைக்கிறீங்க வரி கட்டல, இன்கம் டேக்ஸ் நான் ஏன் கட்டுறேன்? கிடையாதுப்பா. நீங்கள் வந்து வரி கட்டுறீங்க. நீங்கள் வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கும்போது இல்லை உங்கள் துணிமணி வாங்கும்போது ஒரு ஒரு வரி கட்டுறீங்களே, அதில் மாநில அரசாங்கத்துக்கு ஒரு பங்கு போதா, அந்த பங்குல போகிற காசை அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. இப்படி இதனால எனக்கு என்ன பாதிப்பு, உங்களுக்கு என்ன பாதிப்புனா இதனால தான் விலைவாசி கூடுது. பால் விலை ஏற்றுறாங்க, எலக்ட்ரிசிட்டி விலை ஏற்றுறாங்க, கார்பரேஷன் டேக்ஸை ஏற்றுறாங்க. இதில் உங்களுக்கு கட்டுற ஏற்றுற வரியில தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது. இது நம்ம மக்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு என்னப்பா அவன் காசு அடிக்கிறான், உன் காசை தான் அடிக்கிறான். உனக்கு நீ நினச்சா என்கிட்ட அஞ்சு ரூபா தானே இருக்குது, என்கிட்ட இருந்து எப்படி ஐநூறுரூவா அடிக்க முடியும்னு நினச்சிட்டு அப்படி கிடையாது. விலைவாசி கூடுது. விலைவாசி கூடுனா என்ன ஆகுது? உனக்கு பால்லேருந்து காய்கறியிலேருந்து எல்லாமே விலைவாசி கூடுது. உனக்கே தெரியாமல் உன் காசு போயிட்டு இருக்கு. அது காரணம் அரசாங்கமாக இருக்குன்றது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைங்கிறீங்களா?
மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைன்னா மக்கள் இதை பற்றி கண்டுக்க முடியுன்ற அதுக்கு அதுக்கு நேரம் கொடுக்குற அளவுக்கு மக்களுக்கு வந்து நேரம் இல்லை.
ம்.
மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் இந்த மாநிலத்தில் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்துல இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, என்ன பண்ண முடியும் மக்கள்னால? இதே மாதிரி ஞாபகம் இருக்கு, இவங்களோட கூட்டணி கட்சியான காங்கிரஸ் இப்போ வந்து கர்நாடகாவில் வந்துருச்சு. திருப்பி வந்து பால் விலையை ஏற்றிட்டாங்க, திருப்பி இபிஐ ஹைக் பண்ணிட்டாங்க.
ம்.
நாலு வாட்டி ஏற்றிட்டாங்க பால் விலையை. ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் கூட ஆகல, நாலு வாட்டி ஏற்றிட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் இவங்களும் செய்கிறாங்க. ஆனால் இவங்க இன்டர்வல் விட்டு செய்கிறாங்க, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
எல்லா விலைவாசியும் கூடுது. உங்களுக்கு நான் திருப்பி சொல்கிறேன், இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறனால நான் சொல்கிறேன், உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸை ஏற்றியாச்சு, கார்பரேட் டேக்ஸை ஏற்றியாச்சு. எப்படிங்க செய்ய முடியும்? தொழில் யார் செய்ய முடியும்? இதில் வந்து உட்காந்தா அஞ்சு லட்சம் நீ கொடுத்தா தான் சைட் உள்ள என்ட்ரா முடியும்னு சொன்னாங்கன்னா யார் அப்போ இது மக்கள் நினைக்கிறாங்க, இல்லை எனக்கு என்ன எனக்கு என்ன பிரச்சனை நினைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, நான் அவனுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னா அது ஆட்டோமேட்டிக்காக என் ப்ராப்பர்ட்டியில் நான் அந்த ரேட்டை போட தான் செய்யும். நான் ஏன் நஷ்டம் அடையணும்? இப்போ திமுக ஒரு கவுன்சிலருக்கு நான் காசு கொடுக்குறேன், இந்த இந்த மாதிரி இபிக்கு போகிறதுக்கு காசு கொடுக்குறேன், எல்லாருக்கும் காசு கொடு, ஏஇக்கெல்லாம் காசு கொடுக்குறேன்னா அந்த காசுலாம் எங்கே போடுவேன்னு நினைக்கிறீங்க? நான் என் சொந்தமாக என் தொழில் நான் நான் ஏன் நட்டடையணும்? நான் என்ன பண்ணுவேன்? ஆட்டோமேட்டிக்காக அந்த price of the land increase ஆகும், ஃப்ளாட்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்கொயர் ஃபீட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
அப்போ கடைசியில் நீங்கள் தான் வீடு வாங்க முடியாம போகுது. இது ஒரு துறையை சார்ந்த விஷயம். இது மாதிரி ஒவ்வொரு துறையில ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. காரணம் திமுகவோட விஷயங்கள் தான்.
துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையை வெளியிட்டதுனால தான் செல்வ பெருந்தகை சாரி சவுக்கு சங்கர் அவர்கள் மேல வந்து தாக்குதல் நடத்தினாங்க.
சவுக்கு சங்கர், ஆமாம்,
இது வந்து ஏன் வந்து அரசாங்கம் வந்து கண்டு கொள்ளாமல் இருக்கிறது?
நீங்கள் அரசாங்கம் தானே இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி கண்டு கண்டுக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இப்போ இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு.
ஆமாம்,
இப்போ அதுக்காக வந்து மத்திய அரசாங்கமாவது வந்து இந்த விஷயத்துல வந்து நடவடிக்கை எடுக்கலாமே.
இல்லைங்க, மத்திய அரசாங்கம் என்னங்க செய்ய முடியும்? நான் திருப்பி சொல்கிறேன், மாநில அரசாங்கம் தான் இங்கே இருக்கிற விஷயங்கள் செய்ய முடியும்.
ம்.
மத்திய அரசாங்கம் என்ன செய்ய முடியும்?
சரி, ம- மத்திய அரசு வந்து இவங்க கிட்ட அதற்கான வந்து விளக்கங்கள் கேட்டிருக்கலாம், அதற்கான நடவடிக்கைகள் எடுக்குங்க எடுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணிருக்கலாம்
எதுக்குங்க கேட்கணும்? சரி, நான் சரி All I'm asking you is this.
எதுக்கு கேட்கணுமா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ சவுக்கு சங்கர் வந்து ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து ஒருத்தருக்கு மட்டும் நடக்கிற அநீதி கிடையாது.
ம். ம்.
ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களுக்கு நடக்கிற அநீதிகள் தான்.
இது அவர் வந்து
அதுக்கு தான் அது வந்து அரசாங்கம் கேட்க முடியாது. அந்த அரசாங்கத்தோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிற இங்க இருக்க கட்சிக்காரங்க நாங்க தான் கேட்கணும். அதான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நான் திருப்பி கேட்கிறேன், பொன்முடி அண்ணன் மேல வந்து சேர்த்து தூக்கி அடிச்சாங்க அவருக்கு உங்களுக்கு இன்னும் பெயில் வரல.
ம். ஆமா.
ஆனா சவுக்கு சங்கர் அவரோட வீட்டுல போய் அவங்க வீட்டுல போய் இந்த கழிவு தண்ணியெல்லாம் ஊத்தி அசிங்கப்படுத்தின அந்த நாலு பேர், அந்த ஆறு பேர் சொல்றாங்களே, அந்த ஆறு பேர் மூலம் சிசிடிவில யாரும் இல்லவே இல்லை.
ம்.
சிசிடிவி இல்லாத ஆறு பேர் தான் போய் அரசியா இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஸ்டேஷன் பெயில வந்துட்டாங்களே. அப்போ இது இதுல என்ன நியாயம் இருக்கு? அப்போ என்னன்னா இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்னா மக்களுக்கு எடுத்துட்டு போக முடியும். மக்கள் வந்து திருப்பி திருப்பி சோ நான் திருப்பி சேர் எடுத்து மண்டையில போட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே யோசிச்சு பாருங்க. நான் திருப்பி சொல்றேன், நாலரை லட்சம் கோடி இந்த மாநிலத்துல ஒன்பது லட்சம் கோடி மேலே நம்ம இப்போ கடன்ல இருக்கோங்க.
ம்.
யார் தலையில வந்து நிக்க எவ்வளவு போது நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல தேர்தல் வாக்குறுதிகள், நான் இந்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றுறேன்னு ஏதாவது சொல்ல முடியுதா? இப்போ வந்து யோசிச்சு பாருங்க. இப்போ இன்னொரு இஷ்யூ நான் திருப்பி சொல்றேன், நெசவாளர்களோட ப்ரொடெஸ்ட் ஓடிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நெசவாளர்களும் வந்து போராட்டத்தில் உட்காந்துருக்காங்க.
போராட்டத்துல இருக்காங்க.
கிட்டத்தட்ட வந்து நானூறு கோடி ரூபா இந்த ஆறு நாள்ல வந்து அரசாங்கத்துக்கு நட்டம். ஏன்னா தொழில் செஞ்சாதான், தொழில் செஞ்சு அதுக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணாதான் அது கிடைக்கிற டேக்ஸில் அரசாங்கத்தினாலுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். நானூறு கோடி ரூபா நட்டம். காரணம் என்ன? இங்கே இருக்கிற அமைச்சர் என்ன செய்யறாரு? அந்த துறையோட அமைச்சர் ஒரு பேச்சுவார்த்தை நட நடத்தி அந்த தொழிலாளர்களோட கோரிக்கை சரியான கோரிக்கை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா?
எடுக்கணும்.
முதல்ல உடனே உட்காந்து அடுத்த செகண்ட் நீங்கள் போய் போயிருக்கணுமா?
போயிருக்கணும்.
நெசவாளர்கள் உட்காடுறாங்க, ஒரு ப்ரொட்டஸ்டில் உட்காடுறாங்க, உடனே போய் நீங்கள் உட்காந்துருக்கணும்ல, போய் பார்த்து ஒரு அமைச்சராக பார்த்துருக்கணும்ல. அது சம்மந்தப்பட்ட துறையின் சார்ந்த அந்த பிஸ்னஸ்மென்ஸோ அந்த தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துகிட்டு பேசி யூனியன் வச்சு பேசி அதுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும்ல. ஏன் வரல? ஏன்னா இந்த தொழில் செய்கிறதுல நிறைய பேர் அவங்களே இருப்பாங்க, அமைச்சர்களோட சம்மந்தப்பட்ட பினாமிகள் இருப்பாங்க. அப்போ நீ வந்து சரி இந்த நெசவாளர்களுக்கு நீ வந்து இல்லை நீ வந்து சம்பளம் ஜாஸ்தி கொடுக்குறன்ற பட்சத்தில் அந்த அந்த தொழில் செய்கிற நபர்களுக்கு ஒரு நட்டம் ஆயிரும்ல, அதனால உள்ளே வரமாட்டாங்க இல்லையா? நான் ஏன் இந்த கேள்வி நான் கேட்குறேன்னா, இப்போ இதே மாதிரி இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்து இவங்க வந்து கோரிய எவ்வளோ போராட்டங்கள் நடந்தது நம்மளுக்கு தெரியும். லைன்மேன் வந்து போராட்டம் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆசிரியர்கள் போராட்டம் செஞ்சாங்க.
ஆமா.
இந்த மாதிரி எடுத்த போராட்டங்கள்லாம் நாங்கள் கண்டிப்பாக நிற்போம் மக்களோட சொல்லிட்டு அப்போல்லாம் போய் மக்களோட போய் பேச தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்போல்லாம் உங்களோட தலைவர்கள்லாம் அனுப்பி வந்து இவங்க எதுக்கு போராடுறாங்க, என்ன விஷயம் எல்லாம் பண்ணீங்களா? செவிலியர்களோட போய் நின்னீங்களா? செவிலியர்களுக்கு நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னீங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த செவிலியர்களுக்கெல்லாம் நேரடியாக அந்த அந்த நாங்கள் அப்பாயின்மெண்ட் அடிச்சு விடுவேன் அப்படின்னு சொன்னீங்களா? அடிச்சு கொடுத்தீங்களா? நடந்து வந்து இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சுல்ல. நீங்கள் உங்களோட தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி இது முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதி.
ஆனா தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கிளறி பாஜக வந்து எதிரிகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறதா பாஜக மேல கடுமையான ஒரு கண்டனம் வச்சிருக்காரு முதல்வர் அவர்கள்.
இது தேவையில்லாத விஷயம்ன்றது என்ன? யாருக்கான தேவையில்லாத விஷயம்?
இல்ல, எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு வந்து திமுக மூலமா சிறப்பா இருக்குன்னு அவர் தான் சொல்றாரு.
ஏ தமிழ்நாட் தமிழ்நாட்டில் நாங்கள் எதிரி சரி அவரே சொல்லிக்கிட்டோம். நான் திருப்பி சொல்கிறேன், தமிழ்நாட்டில் எதிரிகளை சம்பாதிக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ம்.
எங்களுக்கு வந்து மக்கள் நல்லா இருக்கணும்.
எதிரிகளை நீங்க தான் உருவாக்குறீங்கன்னு சொல்றாங்க.
சரி, நான் தான் திருப்பி சொல்கிறேன், ஏன் எதிரிகள் உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, மக்களோட உண்மையை நாங்கள் மக்களுக்கு எடுத்துகிட்டு போனோம், எதிரிகள் உருவாக்குறாங்க, அவ்வளோதான். நான் திருப்பி அதான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ இந்த செவிலியர்கள் போராட்டம் நான் சொல்கிறேன், முந்நூற்றி ஐம்பத்தாறு உங்களோட தேர்தல் வாக்குறுதி, நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நீங்கள் நிறைவேற்றலை.
ம்.
முந்நூற்றி பதினொன்று ஆசிரியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி அதுவும் நீங்கள் நிறைவேற்றலை. மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஆசிரியர்கள் போராட்டத்தில் உட்காந்தாங்க. எப்படி தூக்கிட்டு போனால் நாங்கள் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அப்போ நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க, அவங்களோட வாக்குறுதி நீங்கள் நிறைவேற்றுனீங்களா?
ம். ஆமா.
ஆனால் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்னு சத்தியம் கொடுத்தீங்களா இல்லையா? லைன்மேன், டெம்பரரி லைன்மேன், அந்த டெம்பரரி லைன்மேன் மட்டும் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஐம்பத்தாறு பேர் அறுபது பேர் இறந்துருந்தாங்க அந்த வருஷம்.
ம்.
என்ன காரணம்னா, இந்த மாதிரி டெம்பரரி லைன்மேன் வருவாங்க. அந்த டெம்பரரி லைன்மேன் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைவ் ஒயர் தொடக்கூடாது. ஆனால் வந்துட்டு அந்த தொழில் செய்கிறதுக்கான நபர்கள் கம்மியாக இருக்கான்னு ஒரே காரணத்துக்காக இந்த டெம்பரரி லைன்மேனுக்கு எக்யூப்மெண்ட்ஸே கொடுக்காம தோட்டம் வச்சு கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பேர் மேலே இறந்துட்டாங்க. அப்போ உங்கள் தேர்தல் வாக்குறுதி நீங்கள் என்ன கொடுத்துருந்தீங்க? இவங்களாம் நாங்கள் பெர்மனெண்ட் ஆக்கி கொடுப்போம்னு கொடுத்தீங்க, செஞ்சீங்களா? தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்ற துப்பில்லாத இந்த அரசாங்கத்தை வைத்து மக்கள் என்ன செய்ய போகிறாங்க? அப்போ திருப்பி திருப்பி மக்கள் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா திருப்பி உங்களுக்கு விலைவாசி ஏறதான் செய்யும். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம தான் இருப்பாங்க. எந்த தைரியத்தில் பண்ணுறாங்க?
ம்.
கடைசியில் நான் வந்து அவங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு அந்த திமிரில் தானே பண்ணுறாங்க. ஓசி பஸ்ஸை தானே போகிறேன்னு திமிரில் தானே பண்ணுறாங்க. எலெக்ஷன் வந்து நான் காசு கொடுக்க போகிறேன், அந்த வாங்கிட்டு தானே ஓட்டு போட போறேன் திமிரில் தானே பண்ணுறாங்க. அந்த காசை மூஞ்சில எட்டி ஒரு வாட்டி தூக்கி போய் எறிங்க. அப்போ மக்களுக்கு வந்து ஐயோ அப்போ வழியில் நம்ம ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு அப்பயா தோண ஆரம்பிக்கும்.
ம்.
அது வரைக்கும் எல்லா எங்கெல்லாம் அடிக்க முடியுமோ எல்லாத்தையும் கொள்ளை அடிக்க தான் செய்வாங்க.
இப்போ பாஜகவின் தொண்டனாக நான் தொடர்ந்து பணியாற்ற தயார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. நான் டெல்லியில இதை தான் நான் சொல்லிட்டு வந்தேன், இதுல இருந்தே கருத்துக்களை வந்து நீங்களே புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. பாஜகவின் தலைவராக அண்ணாமலை தொடருவாரா?
கட்சியோட தலைவராக யாராவது தொடருவாங்களா இல்லையான்றது கண்டிப்பாக வந்துட்டு தேசியத்தில் முடிவு செய்கிற விஷயங்கள். ஆனால் அதே நேரத்தில் நல்ல பொண்ணு புரிஞ்சுக்கோங்க, அண்ணாமலையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் he is the party's biggest asset. Annamalai அவர்கள் இருக்கிறனால கட்சி அடைந்த வளர்ச்சின்றது நம்ம வந்து இது கம்பேரே பண்ண முடியாது. அவர்னால வந்து இந்த கட்சி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கு, எவ்வளோ இளைஞர்கள் உள்ள வந்திருக்காங்க எனக்கு தெரியும்.
ஆனா பாஜகவுல தான் வந்து மூன்று ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ம்.
ரெண்டு டேர்ம் மேலே ரெண்டு டேர்ம் மேலே வந்து ஒரு தலைவர் இருக்க முடியாது.
ம்.
அது வந்து it's complete பைல். அது வந்து எதையும் வயலேட் பண்ணுறதுக்கு நானும் சொல்லல.
ம்.
ஆனால் கட்சி அதே நேரத்தில் it will take an assessment. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து what he brings to the பார்ட்டின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
கட்சியோட வளர்ச்சின்றது அண்ணாமலை அவர்கள் ஃப்ரம் எந்த இடத்துல இருந்து எந்த அளவுக்கு தூக்கி இருக்கான்றது யாத்திரை வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள். நானும் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா பதிமூணு வருஷமா அந்த கட்சியில் இருந்திருக்கிறேன். நான் வந்து ஒரு தலைவரோட யாத்திரையை இந்த மாதிரி நான் வந்து தலைவர்கள் போகிறாங்க, எவ்வளோ தொண்டர்கள் தாண்டி பொதுமக்கள் எவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்க நான் பார்த்துருக்கேன்.
ம். கண்டிப்பா.
எவ்வளோ இளைஞர்கள் வந்து பார்க்குறாங்கன்னு பார்த்துருக்கேன். ஸ்கூல் படிக்கிற பசங்க எனக்கே ஆச்சரியமா இருக்கும், உங்களுக்கு என்னடா தெரியுன்ற மாதிரி நான் கேட்பேன், ஏன் யாரப்பா பார்க்க வந்திருக்கீங்க?
ம். ம்.
அதான் அந்த அண்ணாமலை சூப்பராக பேசுவார் அவர் டிவியில், சின்ன பசங்க.
ம்.
இந்த மாதிரி ஏன் நான் இதில் பெரிய ஆச்சரியமா நான் பார்க்குறேன்னா, எனக்கெல்லாம் அரசியல் பற்றி ஒரு புரிதல் வர்றதுக்கே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ஆயிருச்சு. அதுக்குள்ளே I hit the age of twenty one twenty two. பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் அவன் வந்து அண்ணாமலை அவர்கள் ஸ்பீச்சை பே பார்த்து பேசுகிறான், அரசியல் புரியணும்னு நினைக்கிறான்னா அது காரணம் யாரு?
ம்.
முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்கள் தான். So party will never take a bad decision.
அண்ணாமலையான் அவர்கள் சொல்கிற கருத்தை வந்து நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கலாம்.
இல்ல அவர் தான் சொன்னாரு, நான் சொல்லக்கூடிய அதன் பொருளை நீங்களே புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு.
அதான் பொருளை நீங்களே புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான். அந்த அதுதான் பொருள்ன்றது நான் ஒத்துக்கல.
ம்.
அது உங்களோட அது உங்களோட புரிதலாக இருந்துட்டு போகுது.
கண்டிப்பா வளர்ச்சிக்கு அவர் தொடருவார்.
கட்சியோட வளர்ச்சிக்கு அண்ணாமலையான் அவர்கள் இருப்பது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் தலைவராக தான் கன்டினியூ ஆவார். Annamalai is one of the top leaders in Tamil Nadu, not in B J P, top leaders in Tamil Nadu. அவர் ஒரு கருத்து சொல்றாரா, ஒன்றும் இல்லை, திமுக ஒரு விஷயம் நடக்குது, ஆட்டோமேட்டிக்காக மைக் எடுத்துட்டு எங்கே போறீங்க? அண்ணாமலையான் அவர்கள் தானே போறீங்க, அவர் கருத்து தானே கேட்குறீங்க. ஏன் ஏன்னா எல்லாம் பாயிண்ட் வைஸாக பேசுகிறார், டேட்டா வைஸாக பேசுகிறார். மக்கள் அவர் பேசுறது வந்து கேட்கணும்னு விரும்புகிறாங்க, உண்மையாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
ம். உண்மையா இருக்குன்னு.
ஒரு இன்டெகிரிட்டி இருக்குது அரசியலில் அண்ணாமலை என்கிட்ட, அது யார்கிட்டையும் இல்லை.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நான் வந்து நிறைய இந்த கட்சி நிறைய தலைவர்களை பார்த்துட்டேன்.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து எனக்கு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப பிடிக்கும். அவரோட அவரோட ஏன்னா அவரோட அவரோட நான் பயணிச்சிருக்கேன். அவரோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு தெரியும், அவர் லீடர்ஷிப் குவாலிட்டி என்னன்னு தெரியும். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று சொல்கிறேன், யார் வேணால் அந்த கட்சியை தலைவர் ஆயிட முடியாது. உங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்கணும், உங்களுக்கு அந்த தகுதி இருக்கணும். நான் எல்லா தலைவர்களும் பார்த்துட்டு சொல்கிறேன், எல்லா தலைவரோட தகுதி என்னன்னு பாருங்கள். இது திமுக மாதிரி கிடையாது. யாரும் நான் எங்கள் அப்பன், எங்கள் அப்பனோட பேத்தன், எங்கள் அப்பனோட பாட்டன் அப்படின்னு இருக்க மாதிரி கட்சி கிடையாது.
ம்.
நான் வந்து நான் வரும்போது பொன் ராதாகிருஷ்ணன் ஜி தலைவராக இருந்தார். அவர் மாதிரி அமைப்பு வந்து யாரும் பண்ணவே முடியாது.
ம்.
அவ்வளோ அமைப்பு ரீதியான ஒரு தலைவர் அவர். அதுக்கப்புறம் தமிழிசை மேடம் ரெண்டு வாட்டி பார்த்துட்டேன். கட்சி எந்த அளவுக்கு இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்கன்றது மக்களுக்கு வந்து நேர் தூரத்தை பார்த்தவங்களுக்கு தெரியாது.
தாமரை மலரும்.
தாமரை மலர்ந்தே தீரும்ன்ற அந்த விஷயத்த அவங்க சொல்லி சொல்லி பிஜேபினா தாமரைன்ற அசோசியேட் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அக்கா தமிழிசை அக்கா அவர்கள். அவங்களோட உழைப்புன்றது சாதாரண உழைப்பு கிடையாது.
ம்.
அப்புறம் அண்ணன் முருகன்ஜி வந்தார். அவர் அந்த வேல் யாத்திரை எடுத்ததுக்கப்புறம் திமுக காரனே வேல் எடுக்க ஆரம்பிச்சேன்னா, திருமாவளவனே வேல் எடுத்தாரா? இது வரைக்கும் இந்து மதத்தை அவ்வளோ இழிவாக பேசினவங்க வேல் தூக்குறதுக்கு காரணம் யாரு? அந்த முருகன்ஜி தானே. அண்ணாமலை அவர்கள் எடுத்துக்கோங்க, எவ்வளோ இளைஞர்கள் கட்சியில் சேர்ந்துட்டாங்க, எவ்வளோ இளைஞர்கள் அரசியல் மீது ஒரு பார்வை வர்றதுக்கு காரணம் யாரு?
ம்.
அண்ணாமலை அவர்கள். எவ்வளோ என்னோட உறவினர்கள் நிறைய பேர் இது வரைக்கும் என்கிட்ட நான் கட்சியில் பன்னெண்டு வருஷமா இருக்கேன், ஒரு வாட்டி கூட வந்து நான் கட்சியில் இருக்கிறத பற்றி பேசவே மாட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு ஏன் ஒரு பெரிய மரியாதை வந்துருச்சு அவங்களுக்கு.
ம்.
அவங்களே சொல்லுவாங்க, அண்ணாமலை என்ன சொல்ல போறாரு, இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ண போறாரு, எப்படி ரிலீஸ் பண்ண போறாருப்பா, இன்னும் மூணு நாள் ரிலீஸ் பண்ண போறாரு, என்ன என்ன ரிலீஸ் பண்ணுவார், ஒரு ஆர்வம் மக்கள்கிட்ட.
கண்டிப்பா.
ஏன் என்ன அண்ணாமலை அண்ணன் அவர்களால இந்த கட்சியில் எல்லா தலைவர்களுக்கும் they will have to have a quality to become leader.
ம்.
So வந்து அண்ணாமலை அவர்கள் is one of the most, when it comes to quality, is most quality leader I have seen as such. பார்ட்டியில் எவ்வளோ குவாலிட்டி லீடர்ஸ் இருக்காங்க, அது மாதிரி he is a very quality leader. So வந்து பார்ட்டி வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுனா அது என்ன முடிவுன்றது நம்மளுக்கு தெரியாது. எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த முடிவு தான் உண்மைன்ற மாதிரி நம்ம பேச முடியாது.
இப்போ இரண்டு கட்டத்திற்கு மேல பாஜகவில் வந்து இளைஞர்களுக்கு வழிவிடுவாங்க பாஜகவின் தலைவர்கள் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே உங்களுடைய இதுலயே இருக்கு. கொள்கையாக இல்லைனாலும் அதை தான் ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறது இருக்கு.
ஆமாம், that's true.
ஆனா இப்போ சிவசேனாவினுடைய மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் சொல்லியிருக்காரு, ஆஹ் எழுபத்தி ஐந்து காலம் ஆகிவிட்டது, பத்து ஆண்டு காலம் ஆட்சி செய்து விட்டார் பிரதமர் மோடி அவர்கள், ஓய்வு பெற இருக்கிறார். ஆர்எஸ்எஸ் பதினோரு ஆண்டு ஆண்டுகளில் வராத ஒரு தலைவர் இப்பொழுது ஆர்எஸ்எஸ் உடைய தலைமையகத்துக்கு வந்து சென்றிருக்கிறார். ஓய்வு பெறுவதற்கான ஆ, வேலைகளை வந்து பார்ப்பதற்காக வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அவருக்கு என்ன வேலை?
அவருக்கு அவரு ம்.
இல்லை, அது அவரோட கருத்து, அவ்வளோதான். நான் திருப்பி சொல்கிறேன், இளைஞர்களுக்கு வழி விடுறதுக்கு காரணம் என்ன? சீட்டை வந்து அப்பா உனக்கு நாற்பது எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, நான் சீட்டை காலி பண்ணிடுறேன், இருபது வயசு பையன் வந்து உட்கார வைக்கிறது தான் வந்து இளைஞர்களுக்கு வழி விடுற காலம்.
ம்.
That's not what it means.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரே ரிட்டையர் ஆறேன்னு சொல்ற வரைக்கும் அவர் தான் அந்த நாட்டோட பிரதமர். யாருனாலும் இதை மாற்ற முடியாது.
இல்ல, அத பத்தி பேசுவதற்காக தான் வந்து ம், அடுத்த பிரதமர் யாரு அப்படின்னு.
அதை பத்தி பேசுறதுக்கு அவர் யார்? டிசிஷன் எடுக்கிறது அவர் யாரு? யா அதான் அதான் நான் கேட்குறேங்க. ஒருத்தரை நீங்க களத்துல ஜெயிச்சு பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நீ ரிட்டையர் ஆனு சொல்றீங்க, அவ்வளவுதான்.
ம்.
களத்துல ஜெயிக்க முடியல அவங்களால, என்ன பண்ணாலும் சிவசேனால அந்த இடத்துல ஜெயிக்க முடியாது அவங்களால.
ம்.
மோடிஜியை ஒன்றும் செய்ய முடியாது, அசைக்க முடியாத ஒரு சக்தி அவர்.
அவர்னால ஜெயிக்க முடியலன்னு இவரை ராஜினாமா பண்ண சொல்றாரா?
That's it, that's all it is.
ம்.
ஒருத்தர் காலியாகி போனால் தான் நான் உட்கார முடியும், எனக்குலாம் ஒரு வாய்ப்பே இருக்குன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க வந்து டெப்பிங் டெஸ்பரேட், அவ்வளோதான்.
மகாராஷ்டிராவுல ஒரு முக்கியமான தலைவர் வருவாங்கன்னு சொல்றாரு.
யோ இல்லை, நான் நான் என்ன கேட்குறேன், திருப்பி கேட்குறேன், இந்த காங்கிரஸ் அவர்களும் காங்கிரஸ் நாய் தலைவர்களும் இப்படி பேசி நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வந்து மோடிஜி அவர்கள் இன்னும் ஏன் அரசியல் இருக்காரு அப்படி.
ம்.
ஏ உங்களுக்கு முடிஞ்சா துப்பு இருந்தால் ஜெயிச்சு காமிங்க. நீங்க கூட தான் வந்து இளம் தலைவன் ராகுல் காந்தி அஞ்சு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இள இளம் தலைவன் பேசிட்டு இருந்தாங்க. ராகுல் காந்திக்கு வயசு என்ன? ஐம்பது தாண்டிருச்சு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இளம் இளம் தலைவன் பேசிட்டு இருந்தீங்க. இந்த யாத்திரை போது தான் வந்து தாடியை வளர்த்து நானும் எப்ப நானும் சீனியர்ப்பா, என்னையும் மதிங்கப்பா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு ராகுல் காந்தி அவர்கள் மாறினார் இந்த பாரத் ஜோடோ யாத்திரையில.
சரி, இப்போ சரி, தமி தமிழகத்திலையும் திமுகவினுடைய இளைஞர் அணி தலைவராக
அறுபத்தஞ்சு வயசுக்கு எழுபது வயசு மேலே இளைஞர் தலைவராக இருந்தார் அவர்.
ம்.
அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இளைஞரணி தலைவராகவே இருக்கிற கட்சியில தலைவர்கள்லாம் இருக்கும்போது எங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் at least I'll safe I'll speak for me, Bharat பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த தேர்தலும் அவர் தான் பிரதமரோட வேட்பாளராக நிற்கணும். அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார். அந்த டேர்ம் முழுமையாக அவர் நிறைவு செய்யணும். அவரும் ரிட்டையரே வாழ்க்கையை வந்து அவர் வந்து நம்பிக்கலான்றலாம் நினைக்கலாம். ஆனால் நான் ஒரு I am selfish leader. ஏன்னா ஒரு ஒரு செல்ஃபிஷான ஒரு தொண்டன் நான். என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னொரு பத்து வருஷம் வந்து இந்த நாட்டோட பிரதமராக இருக்கணும், இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணுன்றது என்னோட ஆசை. ஸோ அது நான் பதிலாக சொல்கிறேன்.